Welcome back to Malai Murasu Ride with Vibe. நான் உங்கள் முகேஷ். ஸோ இன்னைக்கு எங்கே நம்ம இருக்கோம்னா ஹீரோவோட ப்ரீமியம் செக்மெண்ட் ஷோரூம் ஆகிய the Hero ப்ரீமியால தான் இருக்கும். ஸோ ஹீரோனால எடுத்தோடனே ஆப்வியஸாக இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இந்த ரெண்டு பைக்கு தான் உங்களுக்கு வரும். பட் நாம் இன்னைக்கு இதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது கிடையாது. நம்ம இன்னைக்கு அதை விட ஒரு செம்மையான பைக்கை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ MaxiScooter டைப்பில் செக்மெண்ட்டில் உங்களுக்கு Hero ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க the X Xoom, I mean Xoom one sixty. எனக்கு இந்த வண்டி பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கைனடிக் பிளேஸ். ஸோ அந்த வண்டி தான் சின்ன வயசுல நல்லா பெருசாக இருக்கும் அந்த வண்டி பார்க்கறதுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரைடிங் பொசிஷனே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் பின்னாடியுமே மூணு பேர் உட்காந்துட்டு வரலாம். ஸோ அது எல்லாமே MaxiScooter செக்மெண்ட்ல வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சிசி. அதுக்கப்புறமா எனக்கு வந்து எப்ரிலா எஸ்ஆர் ரொம்ப பிடிச்சிருந்தது. வண்டியே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், ஒரு ஒரு ஸ்போர்ட்டி லுக் இருக்கும். பட் Hero அதெல்லாம் தாண்டி ஒரு டூரிங் எடிஷன் மாதிரி இந்த பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் Xoom one sixty. So எனக்கு இந்த பைக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது பயங்கர ஆர்வமாக இருக்குது. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ Performance வரப்போ பார்த்தீங்கன்னா Xoom one சிக்ஸ்டியில் கொடுத்துருக்கிறது ஒரு one fifty six C C liquid cool four stroke engine தான் கொடுத்துருக்காங்க with single cylinder. And performance ரேட்டிங்னு வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு fourteen N M of torque with fourteen point six B H P produce பண்ணுது. அண்ட் டிரான்ஸ்மிஷன் வரப்போ பார்த்தீங்கன்னா C V T transmission with dry clutch. And இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த செக்மெண்ட் MaxiScooter செக்மெண்ட்ல எப்ரிலா லான்ச் ஆயிருந்தது. பட் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அது அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கிராஸ்ப் ஆகல. பட் Hero அதை வந்து பிரேக் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் அண்ட் டயர்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. Xoom one சிக்ஸ்டியோட டயர்ஸ் அண்ட் ரிம்ஸ்னு வரப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு one twenty bar seventy tyre ப்ரொஃபைலும், ரியரில் உங்களுக்கு one forty bar sixty tyre ப்ரொஃபைலும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிம்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் ரிம்ஸ். இந்த MaxiScooter செக்மெண்ட்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டயர் ப்ரொஃபைல் கொஞ்சம் பெருசாக தான் வரும். எதனாலனா உங்களுக்கு கார்னர்ஸாக இருக்கட்டும், வெயிட் பேலன்சிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக டயர் ப்ரொஃபைல் பெருசாக தான் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சஸ்பென்ஷன் வரப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷனும், ரியரில் உங்களுக்கு வந்து டியூவல் ஷாக் சஸ்பென்ஷனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால பம்ப்ஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக ஃபீல் ஆகாது, கொஞ்சம் லைட்டராக இருக்கும். அண்ட் பிரேக்ஸ்னு வரப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு disc brake which is which is A B S, and ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டிஸ்கோட வந்துடும் which is single channel A B S. And உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து அந்த ஸ்டிக்கரிங்ஸ்லாம் இருக்குல்ல, ஐ மீன் டயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் சிக்ஸ்டின்ற பேட்சிங்கும் இந்த சஸ்பென்ஷனில் வந்து ஏபிஎஸ்ன்ற பேட்சிங்கும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் உங்களுக்கு பிரேக்ஸுமே பார்த்தீங்கன்னா பைப்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ பைப்ரி பிரேக்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரீமியம் பைக்ஸில் தான் வரும். ஐ மீன் பெரிய ஹை லெவல் பைக்ஸில் வரும். இதுலேயும் பைப்ரேட் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம். And back to the stickers, நீங்கள் வந்து ஜூம்ன்ற ஒரு பேட்சிங்கும் கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ பைக் வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்டியராக உங்களுக்கு ஃபீல் ஆகணுன்றதுக்காகவே அந்த ஸ்டிக்கரிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஸ்போர்ட்டியராக தான் இருக்குது. அப்படியே நம்ம மேலே வந்தோம்னா ஃப்ரண்ட் போஸ்டர். ஸோ ஃப்ரண்ட் போஸ்டரை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பைக்கை பார்க்காம வெறும் இந்த லைட்ஸ் அண்ட் இந்த விண்ட்ஷீல்ட்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டூரர் பைக் ஃபீல் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த Hero ஐ மீன் Hero வந்து இந்த பைக்கை Design பண்ணதுக்கு மெயின் ஐ மீன் Design பண்ணதே ஒரு டூரர் பைக் செக்மெண்ட் அந்த மாதிரி தான் Design பண்ணியிருக்காங்க. அதுக்காக இது டூரர் பைக்குன்னு நீங்கள் நான் சொல்ல வரல, டூரர் பைக் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதோட ரிசம்பிளன்ஸ் தான் இது. So larger windshield and dual L E D lights உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு பர்சனலாக இது எப்படி ஃபீல் ஆகுதுன்னா டிரான்ஸ்லாப்போட லைட் ஒரு ஒரு சாயல் இதில் தெரியுது. ஸோ அப்படி தான் நான் சொல்லுவேன். அண்ட் இண்டிகேட்டர்ஸ்னு வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலோஜன் இண்டிகேட்டர்ஸ் தான், எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வராது. லைட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ரெண்டுமே எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம வந்து ஹேண்டிலிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் போஸ்ட்னு வரப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட் பைக்கை விட்டுட்டு வெறும் இந்த செக்மெண்ட்டை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தோன்னே ஒரு டூரர் பைக் ஃபீல் தான் உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி தான் ஹீரோவும் Design பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதனாலேயே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விண்ட்ஷீல்டும் ரெண்டு எல்இடி லேம்ப்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு என் பர்சனல் ஒப்பீனியனில் இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்லேப்போட சின்ன சாயல்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸுமே உங்களுக்கு வந்து ஹாலோஜன் இண்டிகேட்டர்ஸ் தான், எல்இடி கொடுக்கல. லைட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸூம் ஒன் சிக்ஸ்டியோட ரைடிங் போஸ்டர் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஹேண்டு அதாவது மெயின் ஸ்டாண்ட்லேருந்து வண்டியை கொஞ்சம் இழுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இல்லை, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஏன்னா பின்னாடி இன்ஜின் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் சிசினால கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைடு ஹேண்டில் பார் தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் உங்களுக்கு டர்னிங் ரேடியஸுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைடாக தான் போய் திரும்பின மாதிரி இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து இந்த கிரிப் இருக்குல்ல, இது கொஞ்சம் பெருசாக தான் கொடுத்துருக்காங்க, சின்னதாக கொடுக்கல. ஸோ ஓகே தான். இப்போ வந்து நம்ம வந்து வண்டி பின்னாடி ஒரு ஆளை ஏற்றினா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஹரிஜி ப்ளீஸ் கம். இப்படிதான் கொஞ்சம் ஆள் ஓட முடியல, அதான் மெது மெ மெதுவா மெதுவா.
இதெல்லாம் கட் பண்ணிடு.
ஸோ ஓகே ஹரி, உனக்கு பின்னாடி எப்படி ஃபீல் ஆகுது? நல்லா லெக் ஸ்பேஸ் இருக்கு, ஐ மீன் லெக் ரூம்லாம் எல்லாம் இருக்கா உனக்கு?
அதெல்லாம் லெக் ரூமா?
ஐ மீன் இந்த இந்த ரூமு இடம் இருக்கு, இடம் இருக்கா?
இடம் இடம் இருக்கு, கரெக்டாக இருக்கு இடம், தாராளமாக உட்கார்ற மாதிரி இருக்கு.
இது ஒரு MaxiScooter செக்மெண்ட்னால இன்ஜின் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக இருக்கும். ஏன்னா இதில் ரேடியேட்டரும் இருக்குது, ஏர் ஃபில்டரும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இன்ஜின் வெயிட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து இந்த பக்கமோ இல்லை இந்த பக்கமோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிராபிங் இது இருக்கும். ஆட்டாதரா எருமை வழுக்குது, ஸோ கிராபிங் இருக்கும். பட் இந்த வண்டி எனக்கு அந்த மாதிரி கிராபிங் ஆகல, கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ண வெயிட் பேலன்ஸாக தான் இருக்குது. ஒரு சிக்ஸ் ஃபீட் டால் எனக்கு எனக்கு ரொம்ப வெயிட் பேலன்சிங்காக தான் இருக்குது இந்த பைக்கு. மச்சான் நல்லா வைடு ஹேண்டில் பார்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதனால நல்லா சந்தில் பூந்து பூந்து ஓட்டலாம் போல.
எஸ், பார்க்கறதுக்கே பயங்கர நல்லா ஒய்டாக பயங்கரமா இருக்கு.
பெருசாக இருக்கு, பெருசாக இருக்கு, பயங்கரமாக இருக்கு. ஸோ இதில் இன்னொரு ஃபீச்சர், பயங்கரமான ஃபீச்சர் இருக்குது. என்ன தெரியுமா? I three S. I three எஸ்னா என்னன்னு தெரியுமா?
ஆமா, என்னது இது?
ஸோ I three S வந்து என்னன்னா, இப்போ நீ ஒரு சிக்னலில் நிற்கிறேன்னா ஐடில் ஸ்டார்ட் ஆர் ஸ்டாப். சிக்னலில் நம்ம என்ன பண்ணுவோம்?
ஓ! இந்த ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப்பா?
மேனுவலாக நம்ம கீ ஆன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவோம்.
ஐயா, அது ஒரு பெரிய பிரச்சனைங்கய்யா.
ஆமாம்.
என்ன கரெக்ட்டா ரெட்டு போட்டிருக்கோம். ஆஃப் பண்ணுவோம். உடனே கிரீன் போட்டுருவான்.
ஸோ இதெல்லாம் ஸோ இதெல்லாம் ஹீரோ வந்து பார்த்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருக்காங்க.
மனசே கஷ்டமா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா. நீ கவலைப்படாத.
கவலைப்படாத, நீ பிரேக் பிடிச்சனா வண்டி ஆஃப் போயிடும், பிரேக் பிடிச்சிட்டு ஆக்சிடென்ட்டுக்குன்னா வண்டி ஆன் ஆயிடும், சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி இந்த டெக்னாலஜியை கொடுத்துருக்காங்க.
சூப்பர். Nice technology.
அண்ட் இதுல இன்னொன்னும் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பெரிய வண்டிக்கு ஹேண்ட் பிரேக்கும் கொடுத்துருக்காங்க.
ஹேண்ட் பிரேக்கா?
ஆமா,
எங்க? காது சூடு சூடு சூடுவா என்னது?
டேய் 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 நீ வந்து பண்ணு, Performance பண்ணு, அது தெரியாத மாதிரி Performance பண்ணாத. எல்லா ஸ்கூட்டிலையும் இங்கே தான் கொடுத்துருப்பாங்க, சரியா?
Okay, okay. Yeah, yeah.
ஸோ அதுல ஒரு இன்னோவேஷன் என்னன்னா இந்த லிவர் தான். இதை லைட்டை இப்படி ப்ரெஸ் பண்ணேன்னா லாக் ஆயிடும்.
Oh! Very smart bro.
And இதை இப்படி பண்ணீங்கன்னா அன்லாக் ஆகிடும்.
நல்லா
ஸோ இதுதான் இந்த ஃபீச்சர். அண்ட் இன்னொன்னுமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கூட்டியில் ஏறினோடனே கீயே போடுறதுக்கு ஒரு ஒரு ஹோல் இருக்கும்.
ஆமா.
அந்த கீ ஹோலும் இதில் கிடையாது.
அத காணோம். எங்கே?
ஆ எங்கேனா அது வந்து ஸ்மார்ட் கீ டெக்னாலஜியாக மாறிடுச்சு.
எங்கே? ஓகே.
என்னடா பஞ்சு வச்சிருக்குன்னா ஒன்றுமே டெலிவரி பண்ண மாட்டேங்கிற.
பஞ்ச் இதாங்கயா.
Okay, so smart key technology use பண்ணியிருக்காங்க.
அ.
ஸோ இதுதான் அந்த ஸ்மார்ட் கீ டெக்னாலஜி. உனக்கு வந்து கீ ஃபாபை வந்து கையில் கொடுத்துருவாங்க. நீ அதை வந்து கையில் வச்சிருந்தா தான் வண்டி வந்து ஆக்சஸே பண்ண முடியும்.
ஓஹோ!
ஸோ நீ வந்து இந்த கீ, இந்த எனக்கு என்னை பொறுத்தவரை இது ஏசி நாப் மாதிரி தான் இருக்குது.
ஓகே, ஓகே.
இந்த ஏசி நாப்பை லைட்டாக இப்படி இது பண்ணிட்டேன்னா ப்ளூ கலரில் எரியும். அப்படியே இப்படி லெஃப்டில் திருப்பினா வண்டி அந்த ஸ்பீடோமீட்டர் உனக்கு டிஸ்பிளே ஆகும்.
ஓகே.
அப்படியே இப்படி திருப்பிட்டு இப்படி விட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்கு ஐடியில் விட்டோம்னா அப்படியே ஆஃப் ஆகிடும். இந்த ப்ளூ கலர் வந்து போயிடும்.
ஓ! ஓகே.
ஸோ இந்த ப்ளூ ப்ளூ கலர் போனதுக்கப்புறம் திருப்பி நீ இப்படி ஒரு இது பண்ணனா திருப்பி உனக்கு வந்து ஆன் ஆகும். ஆன் ஆகுதா?
ஆ.
அப்படியே நீ வந்து இப்படி திருப்பினா பெட்ரோல் டேங்க் ஓப்பன் ஆகிடும். இது வந்து ஒரு seven litre Petrol tank.
ஓ! nice.
இது வந்து மாதிரி நீ எங்கே பார்த்துருக்க சொல்லு?
இது ஏரோ எக்ஸ்ல இருக்கும் இந்த மாரி.
ஏரோ எக்ஸ்ல. ஏரோ எக்ஸ்ல பார்த்தோன்னா சின்ன வண்டினால உனக்கு வந்து கொஞ்சம் நல்லா மேலே ப்ரொஜெக்ட் ஆகிருக்கும், இது நல்லா கீழே இருக்கு.
ஆ.
ஸோ அப்படியே நீ இப்படி இது பண்ணி ஒரு அழுத்து அழுத்தி இப்படி பண்ணனா லாக்.
ஐயா, இத ஆப்பரேட் பண்றதுக்கு யூடெமில ஒரு கோர்ஸ் படிக்கணும் போலயே.
ஆமாம் மச்சான், இது கொஞ்சம் வந்து பழகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுள்.
ஆனா கம்ஃபர்டபுள் நெனைக்கிறேன் இது. இதுதான்.
இன்னொன்று என்னன்னா சாவியை தொலைச்சிட்டோம்னா வண்டி அவ்வளோதான், சுத்தம் ஸ்வாகா.
ஓ! அந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு, சட்டையை மாத்துற மாதிரி வரும்.
மொத்தமா சட்டைய மாத்தணும்.
ஸோ சாவி தொலைக்காம நம்ம வச்சுக்கணும். அண்ட் இதுலேயுமே நீ வந்து இன்னொரு ஆக்சஸும் பண்ணிக்கலாம். என்ன தெரியுமா? Boot opener.
ஆஹா! பட்டனே குடுத்துட்டாங்களா?
இது வந்து என்னை என்னை கேட்டால் இது வந்து ஒரு பெரிய விடிவு காலம் தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்லு?
ஆமாங்கய்யா. கஷ்டம். இந்த கீய போட்டு திருப்புறதுக்குள்ள.
ஹோண்டா ஆக்டிவாலெல்லாம் ஒரு அழுத்த அழுத்தி திறப்போமே, அது கேபிளே போயிடும்டா சம்டைம்ஸ். எனக்கு இந்த பட்டன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா. ஆக்சுவலா பயங்கர ஈஸியா இருக்கு. கிளிக் பண்ணா ஓப்பன் ஆயிருமா?
இது கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். இவ்வளோ பெரிய வண்டி கொடுத்துருக்காங்க.
சரி, இது காமிச்சீங்களே! கீ ஃபாப் எங்க?
ஆ, கீ ஃபாப்பு இவிட உண்டு. இதுதான் key fob.
Wow! Very cool.
Cool, பயங்கர கூலாக இருக்கா.
Yeah! இதுல என்னென்ன இருக்கு?
இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு இதில் ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. இந்த கீ ஃபாப்பை பார்த்தோன்னே உனக்கு என்ன தெரியுது?
பட்டன் தெரியுது. பட்டன்
சபா பொட்டான். ஓகே, இதில் ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காங்கடா, Design பேட்டர்ன். என்ன தெரியுமா?
என்னது?
இதையும் இதையும் பாரு, ஹீரோவோட சிம்பிள், ஹீரோவோட லோகோ இதில் தெரியும்.
ஏய் ஆமா, லோகோ தெரியுது.
அண்ட் இது வந்து இந்த கார் ஆன் பண்ணுற மாதிரி அன்லாக் அண்ட் லாக் அந்த ஃபீச்சர் மட்டும் இல்லை, இது வந்து இன்னொரு ஃபீச்சரும் இதில் கொடுத்துருக்காங்க. என்ன தெரியுமா? அதே அதையும் தாண்டி ஒன் ஸ்டெப் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
What is it? என்ன கிளிக் பண்ண ஓடிடுமா அதுவே?
நைஸ், ரெண்டாவது பஞ்சு போட்டா மக்களே.
யா யா
ஸோ இதில் என்னன்னா இந்த இந்த சவுண்ட் சிம்பிள் இருக்குல்ல, இது நீ இப்போ நீ பார்க்கிங் லாட்ல வண்டி விட்டுட்டு வண்டி எங்கேன்னு தேடிக்கிட்டு இருப்ப.
ஆ
அப்போ இதை அழுத்திட்டுனா உனக்கு ரெண்டு இண்டிகேட்டர் சிம்பிள் இருக்கும்.
ஓ, ஐடென்டிஃபை பண்றதுக்கு. ஓ நைஸ்.
எனக்கு காது நல்லா கேட்கல, எனக்கு கண்ணு தான் நல்லா தெரியும், அப்போ அப்போ எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீ கேட்டனா அதுக்கும் ஒரு வழி இருக்கு. இந்த லைட்டு சிம்பிள் இருக்குல்ல, இது நீ அழுத்தினா லைட் எரியும், லைட் உடனே அணைஞ்சிராது.
வாவ் நைஸ்.
ம்
ஆனா எனக்கு காதும் கேட்காது. நல்லா உச்சி வெயில் பன்னெண்டு மணினா என்ன பண்றது?
உச்சி வெயில் பன்னெண்டு மணினா கண்ணு தான் நல்லா தெரியுதுல்ல, தேடி பாரு வண்டி எங்க இருக்குன்னு.
Thanks,
so இது வந்து ஒரு பூட் ஓ மூணாவது பஞ்சாடா சொல்லிட்டு பண்றா எதையாவது.
thank you, thank you.
ஸோ பூட் ஓப்பனர் பார்த்தோன்னா நீங்க ஒரு பட்டன் தானே பார்த்த, உங்களுக்கு அது மட்டும் இல்லை இதுலயும் இருக்கு.
ஓ இதுலயும் இருக்கு,
நீ அங்க இருந்து நடந்து வரப்பே நீ வந்து பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓபன் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா
சவுண்ட் யா.
அவ்வளோதான். ஸோ பூட் அன்லாக் ஆப்ஷனும் இதில் இருக்கு. ஸோ நான் வந்து கீ ஃபாப்ல எனக்கு பேட்டரி தீந்துருச்சு, நான் வேற என்ன பண்றது, பின்னாடி டிக்கிலாம் எப்படி ஓப்பன் பண்றது அப்படின்னா கீயும் கொடுத்துருக்காங்க, கையோட கீயும் ஒன்று கொடுத்துட்டாங்க.
ஆமா, அது ஒரு பிரச்சனை. ஓ இதுலயே அட்டாச்சா இருக்கா? நைஸ்.
ஸோ இது வந்து காரில் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
ஸ்கூட்டர்ஸில் வரப்போ கீ தனியாக ஃபாப் தனியாக கொடுத்தாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக இன்ஃப்யூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஸோ இவங்க இது வந்து அடுத்த இன்னோவேஷன் இவங்களுது, ஹீரோவோடது.
Innovation, it's one one step ahead.
Ahead
So இப்போ வந்து நம்ம இன்னொரு ஃபீச்சர் இருக்குது.
பூட்.
இவ்வளோ காமிச்சேன்னு ஃபோனை சார்ஜ் பண்ணுறது இப்போ ஒரு ட்ரெடிஷ்னலாகவே போயிட்டு இருக்கு.
யா ஆமாம் ஆமாம், போட்டு இருக்கணும்.
அந்த சார்ஜிங் ஆப்ஷன் எங்கே இருக்குது, போர்ட் எங்கே இருக்குது?
எங்
சரி சரி, ரொம்ப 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 தேடாத.
காணுமே
ஸோ இதுதான். இதில் எங்கே இருக்கு
இதுல. ஏய் ஆமா,
தெரியுதுல்ல? ஸோ இதை பார்த்தோன்னா இதில் தான் இந்த தனியாக ஒயர் இது பண்ணி, எதுக்கு தெரியுமா, நீ இப்படி ஒயரை மாட்டிட்டு ஃபோனில் ஃபோனை வந்து நீ பேக்கெட்டில் வச்சுக்கலாம்.
ஹேங்கிங்காக கொடுத்துருக்காங்க, பெட்டரா இருக்கு. பேக்கெட்ல கூட வச்சுக்கலாம். Okay okay,
so ஈஸியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. So இப்போ நம்ம
better better, this should be better.
அப்படியா?
Yeah yeah
so இப்போ நம்ம பூட் ஸ்பேஸை போய் பார்க்கலாம்.
yeah
so நம்ம பூட் ஸ்பேஸை பார்ப்போம் மச்சான். என்ன மச்சான் பூட் ஸ்பேஸ், எனக்கு இவ்வளோ பெரிய வண்டி ரெண்டு ஹெல்மெட் வைக்க முடியும்னு நினச்சேன், ஒரு ஹெல்மெட்டே வைக்க முடியுமா தெரியல. ஓ
வச்சு பார்த்துருவோம்.
சூப்பர் மச்சான்.
வைக்க முடியுதே.
ஓகே, ஒரு ஹெல்மெட் நம்மளால வைக்க முடியுது.
பர்ஃபெக்ட்.
அதை ஓப்பன் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஓப்பனும் ஆகுது.
யா
ஓகே, ஸோ ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டே இதில் வைக்க முடியுது, ஒரு சிங்கிள் ஹெல்மெட்டு. அண்ட் இதில் பார்த்தா எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஏதாவது தேடுறோம்னா அந்த லைட் நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் இந்த பூட் கெப்பாசிட்டி. அண்டு ரியர்லன்னு வரப்போ பார்த்தா நமக்கு வந்து ரெண்டு எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க மச்சான், ரியர் எல்இடி லைட்ஸ். அண்ட் இண்டிகேட்டர்னு வரப்போ ரெண்டு ஹாலோஜன் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு ரிஃப்ளெக்டர் அண்ட் நம்பர் பிளேட், அவ்வளோதான். ஸோ பின்னாடி இருந்து பார்க்குறப்போ வண்டி நல்லா பல்கியராக எப்படி தெரியும்னா, ஏர் ஃபில்டர் பார்த்தோன்னா இன்ஜின்லேருந்து லைட்டாக கொஞ்சம் வெளியே இது ஆயிருக்கு, ப்ரொஃபைல் ஆயிருக்கு. ஸோ அதனால பின்னாடி இருந்து பார்க்குறப்ப கொஞ்சம் பல்கியராக தெரியும். அண்ட் எக்ஸாஸ்ட்டுமே பார்த்தோன்னா எனக்கு இந்த எக்ஸாஸ்ட்டை வந்து நான் வந்து இந்த ஹீரோ மற்ற பைக்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் ஒன் சிக்ஸ்டி ஆர் அந்த எக்ஸாஸ்ட் மாதிரி நல்லா பெருசாக இருக்கு.
ஆ அந்த மாதிரி
அண்ட் அதில் ரேடியேட்டரும் நல்லா தெரியுது. ஸோ பின்னாடி போஸ்ட்லேருந்து வந்து பார்க்குறப்போ உனக்கு வந்து ஒரு சின்ன வண்டி மாதிரி, நல்லா பெரிய வண்டி, பல்கான வண்டி மாதிரி தான் தெரியும்.
கொஞ்சம் பல்கியராக
என்ன கேட்டால் எக்ஸ் ஐ மீன் எக்ஸூம் ஜூம் வந்து யங்ஸ்டர்ஸோட பைக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட மென்டாலிட்டியே என்ன, ஒரு ஸ்கூட்டி வாங்கினா ஃப்ரண்ட்ல தண்ணி can, cylinder, காய்கறி எல்லாம் வைக்கிறது தான் நம்ம எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும்.
luggage ஏதாவது வைக்கணுன்ற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்.
பட் இதில் அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஊக்குமே இல்லை.
ஆக்சுவலாக ஹூக் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ அதான் ஒரு மைனஸ் இதில். ஆனால் பர்ஃபார்மன்ஸ்ன்னு வரப்போ is a கில்லர்னு தான் நான் சொல்லுவேன். யங்ஸ்டர்ஸுக்கு இந்த வண்டி ஒரு தரமான வண்டின்னு தான் ஹீரோவில் நான் சொல்லுவேன். மேக்ஸி ஸ்கூட்டரில் இது ஒரு தரமான பைக்கு. ஸோ இதோட இந்த Review நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைப்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.